உலகெங்கும் பரவி கிடக்கும் தில்லை திருவின் துணுக்கு தோரணங்கள் ரசிக பெருமக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன முக்கியமான செய்தின்னா, உத்தரப்பிரதேசத்தில் போலே பாபான்னு ஒருத்தர். இந்த கொடுமையெல்லாம் என்ன தான் பண்ணுறது, களி முத்திருத்துனா இப்படி தான் நடக்கும். போலே பாபா அவர் வந்து ஒரு காலத்தில் கான்ஸ்டபிளாக இருந்திருக்கார் உத்தரப்பிரதேஷ் கவர்மெண்ட்டில். அவர் கொஞ்ச நாள் கழித்து வருமானத்துக்காக தன்னை மாற்றிட்டு ஸ்பிரிச்சுவல் லீடராக போயிருக்கார், உபன்யாசங்கள் பண்ணியிருக்கார், எல்லாம் பண்ணுறார். அதில் ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ சமீபமாக நேற்றுக்கும் முந்தா நாளும் உபன்யாசம் உத்தரப்பிரதேசத்தில் ஏதோ ஒரு இடத்துல பண்ணும்போது ஆயிரக்கணக்கான ஜனங்கள் கூடியிருக்கு. இது ஒன்றும் தப்புன்னு சொல்ல முடியாது. நல்லதை எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்லுவான். அதனால் யார் நல்லது சொன்னாலும் கூட்டத்தில் போக வேண்டியதாக, கேட்க வேண்டியதாக எல்லாம் பண்ணிவிடும். பட் அதில் என்னென்னா ஆர்கனைஸ்டாக இல்லை. ஸ்டாம்பேட் என்று சொல்லக்கூடிய தள்ளு முள்ளுகள் நடந்து அதில் 116 பேருக்கு மேலே செத்து போயிருக்கிறதா நீ காலையில் தினமலரில் வருது. இது என்ன கொடுமை பாருங்கள். 116 உயிர்கள் போகிறதுங்கிறது சாதாரணமாக. ஒரு பக்கம் கள்ளச்சாராய சாவு, அது ஒன்றும் செய்ய முடியாது. கள்ளச்சாராய சாவுங்கிறது அது அவர்களே தான் தள்ள மண்ணள்ளி போட்டுக்கிறது. காசு இருந்தால் டாஸ்மாக்கில் வாங்கி குடிக்கலாம், இல்லைன்னா சும்மா வீட்டில் இருக்கலாம். ஓகே, அதை பற்றி நம்ம பேச விரும்பல. இந்த சொற்பொழிவில் போந்து அதில் கண்டுபிடிச்ச எப்படி அந்த தள்ளுமுள்ளு இருந்துன்னா, அந்த பாபா வந்து சொற்பொழிவு முடிச்சுட்டு வெளியில் போயிருக்கார். பொதுவாக அவர் வந்து ஹைடெக்காக அது மாதிரி சொற்பொழிவு பண்ணுறவங்களாம் போகும்போது ஒரு நல்ல ஒரு வழி இருக்கும், என்ட்ரி இருக்கும், விஐபி என்ட்ரி, அதில் ஜம்முன்னு போயிடுவாங்க. இந்த ஜனங்க அவர் நடந்து போகும்போது அவர் காலில் விழுந்து காலை தொட்டு கும்பிடணும்னு அவர் வேகமாக போகும்போது காலில் பொத்து பொத்துன்னு விழுந்துருக்காங்க. அது மேலே அந்த விழுந்தவன் மேலே இன்னும் நிறைய பேர் விழுந்துருக்கான். இதில் தான் சாவு நடந்திருக்கு. ஒரு மனிதனுக்கு பகுத்தறிவு ஆண்டவன் வச்சு ஏன் இப்படி இருக்கான்னு எனக்கு இன்னும் ஆச்சரியமாக இருக்குது. இந்த 21, 22ஆம் நூற்றாண்டில் இப்படிலாம் கூட ஒரு மனிதன் இருப்பானா? நீ கடவுளை கும்பிடு, கடவுளின் அவதாரமாக வரக்கூடிய இது மாதிரி பாபாக்கள் போபாக்கள் எல்லாரையும் கும்பிடுங்க, வேணான்னு சொல்ல. ஒரு சொற்பொழிவுன்னா அதை கேட்டுட்டு கூட்டம் முடிஞ்சோடனே அமைதியான முறையில் கலைஞ்சு போ. அதில் நல்ல கருத்துக்கள் இருந்தால் எடுத்துக்கோ, இல்லைன்னா பேசாமல் போ. காலை தொட்டு கும்பிட்றது எதுக்கு? நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன் பாவிகளா, அப்பா அம்மா காலை தொட்டு கும்பிடுங்க. உங்கள் அப்பா அம்மாவுக்கு சேவை செஞ்சீங்க, அதுவே கடவுளுக்கு நீங்கள் செய்கிற ஒரு பெரிய சேவையாக இருக்கும். பெத்த தாய் தகப்பனை தவிக்க விட்டுட்டு யாரோ ஒருத்தர் சொல்கிறாரு, அவர் கூட காலில் விடுறது, கையில் விடுறது, இதெல்லாம் என்னத்துக்கு? இது சொற்பொழிவுகள் கேளுங்க, சினிமாவுக்கு போங்க சொற்பொழிவு. ஆனால் அதுலேயே அடிக்ட் ஆகிடக்கூடாது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளாக இருக்குது திரைத்துறையில் வரக்கூடிய ஹீரோக்களை தங்களுடைய ஆதர்சன ஹீரோக்களாக நினச்சிட்டு பகவானாக கடவுளாக நினச்சிட்டு போகிறதும் இருக்குது. இது எங்கே கொண்டு முடியும்னு தெரியல. ஒரு பக்கம் நல்லா படித்தவர்கள்லாம் இருக்காங்க, இன்னொரு பக்கம் படித்தவனே இதேமாரி பாமரத்தனமாகவும் நடந்துக்கிறான். இந்த உத்தரப்பிரதேச ஈவெண்ட் ரொம்ப மோசமாக இருக்குது, ரொம்ப கவலையாக இருக்குது. 116 பேர் செத்து போயிருக்கான். காலில் விழும்போது ஒத்த மேலே ஒருத்தன் விழுந்துருக்கான்னா என்ன இது? கொஞ்சமாவது ஒரு மனிதனுக்கு ஆண்டவன் கொடுத்த ஆறாவது மூளையை வந்து பகுத்தறிவை வந்து யோசிக்க வேண்டாம். அதேமாரி ஒரு பெரிய பெரிய கூட்டங்கள்லாம் நடக்கும்போது வெளியில் போகும்பொழுது நிறைய வழிகள் இருக்கணும். ஒரே வழியில் குறுக்கடாக இருந்தால் எப்படி? ரெடி ஆர்கனைஸ் பண்ணும்போது என்ன செய்யணும்? கூட்டத்துக்கு உள்ளே வரும்போது ஆர்கனைஸ் பண்ணணும், வெளியில் போகும்போது அவங்க முறையாக ஆர்கனைசராக க்யூவில் நின்று போகிற மாதிரி பண்ணணும். எப்படி திருப்பதியில் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் சுவாமி தரிசனம் பண்ண போனால் கூட ஒரு நாள் கூட இதை மாதிரி சம்பவங்கள் நடந்ததில்லை எனக்கு தெரிந்து. ஆர்கனைசராக ஒரு ஒரு கேட்லேயும் கம்பார்ட்மெண்ட்லேயும் உட்கார வச்சு அழகாக பகவான் கிட்ட கொண்டு போய் ஈவன் அந்த இடத்துல ஜெருகண்டி ஜெருகண்டி தள்ளும்போது கூட ஒரு கொடுமையான முறையிலலாம் பண்ணுறதே கிடையாது. ரொம்ப டீசெண்டாக அழகாக ட்ரீட் பண்ணி பகவானை சேவிச்ச பிறகு அழகாக வெளியில் அனுப்புகிறாங்க. அவங்க வெளியில் லட்டு செக்ஷன் வரைக்கும் லட்டு வாங்கிட்டு வெளியில் இறங்கி கீழே திருப்பதி வர்ற வரைக்கும் அவனுக்கு சேஃப்டி இருக்குது. அதை பார்த்து கற்றுக்கணும். அதுக்கு என்ன அவங்களுக்கெல்லாம் என்ன அங்கே இருக்கிறவாளுக்கெல்லாம் என்ன ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் ஏதாவது சொல்லி கையில் எழுதி கொடுத்துருக்காளான்னு? By virtue of practice are adapting the system on very decent manner. அதுதான் உயிர். ஒரு உயிர் கூட அந்த திருப்பதி தரிசனத்தில் போய் இறந்ததுன்னு பேச்சே கிடையாது. ஈவன் மூச்சு திணறலாகட்டும் எதுவுமே வந்ததில்லை. அது பகவான் அருளாகவும் இருக்கலாம், நம்மளுடைய சிஸ்டமேட்டிக்கை என்னவா இருக்கலாம், வழக்க வழக்கங்களாகவும் இருக்கலாம், ஹேபிடேஷனாகவும் இருக்கலாம். ஆனால் இதேமாரி ஏன் இதை மாதிரிலாம் செய்ய மாட்டேங்கிறாங்க பொது மீட்டிங்கலன்னு எனக்கு புரியல. இது ரொம்ப மோசமான ஒரு செயல். இது நம்மளை பொறுத்தவரை இன்றைக்கி ஒரு செய்தி, நாளைக்கு இல்லை ஈவினிங் மாலை மலரில் வந்து அது ஒரு செய்தி, அதுக்கப்புறம் செல்தையான்னு போயிடுவோம். ஆனால் அது தப்பு. ஒரு பக்கம் கல்வியில் ரொம்ப சிறந்து விளங்கினது இந்தியான்னு சொல்கிறான், இன்னொரு பக்கம் பாமரத்தனமான மூட நம்பிக்கைகளை ரொம்ப மோசமாக இருக்குது. இது வந்து யாரையும் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. நமக்கு நாமே வச்சுக்கிட்ட ஆப்புன்னு தான் சொல்லணும். இது சும்மா எல்லாத்துக்கும் போய் நம்ம அந்த அரசாங்கத்தை எல்லாம் குறை சொல்ல முடியாது. எத்தனையோ பாபாக்கள் வரலாம், எத்தனையோ உபன்யாசகர்கள் வரலாம், சொற்பொழிவாளர்கள் வரலாம். என்ன அவங்க எது சொன்னாலும் கேளுங்க, உங்களுக்கு டைம் பாஸ் பண்ணால் கேளுங்க, நல்லது எடுத்துக்க. ஆனால் கேட்டுட்டு திருப்பி ஏன் அது அந்த தள்ளு முள்ளு எதுக்கு, காலில் எதுக்கு விழணும்? அவர் காலில் விழுந்து காலை போட்டு தொட்டு கும்பிட்டுட்டா சரியா போச்சா? யாருமே இன்னைக்கு சொல்கிற கடவுளுடைய அவதாரமே கிடையாது. கடவுள் சார்பாக அவரவர்கள் நல்லதை பேசுகிறார்கள். அந்த நல்ல கருத்துக்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். கலிகாலத்தில் கடவுள்னு ஒருத்தர் நேரில் வர மாட்டார். நல்ல உள்ளங்கள் யாரோ அவங்க தான் நமக்கு கடவுள். நீங்களே நல்லதெல்லாம் நினச்சிங்கன்னா நீங்கள் தான் கடவுள், உங்களுக்கு நீங்கள் தான் கடவுள். அதனால் கொஞ்சம் பகுத்தறிவோடு இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த காணொலியை உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வழக்கம் போல் ஏர்போர்ட்டில் கண்ணாடி உடையிறது. முதல்லலாம் கண்ணாடி உடைஞ்சது, இப்போ கட்டடமே உடையிறது. அதை விட கொடுமை என்னென்னா அங்கங்கே பாலங்கள் இடிஞ்சு விடுறது. இப்போல்லாம் பாலத்தில் பஸ்ஸு போகிறதுக்கே பயமாக இருக்குது. இதெல்லாம் வடநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா கப்பு கப்பு கப்புன்னு பாலம் இடிஞ்சு விடுறது. அது நம்ம நாட்டில் எப்போ வரும்னு தெரியல. பாலத்தில் பஸ் ஏறினா என்னென்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒருவேளை இந்த பக்கம் பாலத்தில் அந்த பக்கம் கிடக்கிறோன்னு வச்சுக்கோங்க, குலதெய்வத்தை பகவானை வேண்டிட்டு தான் மெதுவாக கிடக்கணும். அதுவும் ஸ்விம்மிங் தெரிஞ்சவங்க தான் இந்த பாலத்தை வழியாக கடக்கணும் அப்படின்னு வண்டி போகணும்னு இனிமேல் போர்டு கூட வச்சிடலாம். நீச்சல் பழகியவர்கள் மட்டும் இந்த பாலத்தின் வழியாக கடக்கலாம், எந்த வண்டியில் வேணாலும் போகலாம். ஏன்னா ஏதாவது இடிஞ்சு விழுந்தா கூட நீஞ்சி அது கரையை பிடிச்சிக்கலாம். என்ன சொல்கிறாங்க, கட்டுமானங்கள் அவ்வளோ போராக இருக்குது. இதுக்கு யாரை போய் குறை சொல்கிறது? நம்ம சிஸ்டம் தப்பா என்னன்னு சொல்லலை. பொதுவான குறை என்னன்னா, ஒரு ஒருத்தரும் வேலை செய்யும் போது அவங்க மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் மனசின் ஆட்சிக்கு ஏற்பட்டு துரோகம் பண்ணாமல் தன்னுடைய ஒர்க்கை பண்ணணும். அது ப்ரைவேட் கம்பெனியாக இருக்கட்டும், அரசாங்க வேலைகளாக இருக்கட்டும். அடுத்ததுன்னு ஒரு ஜென்மம் நமக்கு வரும்போது நம்ம வந்து இதை விட கொடுமையை அனுபவிப்போம் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு பண்ணினா எல்லா வேலையுமே நல்லா நடக்கும். இதை போய் சும்மா சட்டம் போட்டு தடுத்துக்கிட்டுலாம் இருக்க முடியாது. அவங்கவுங்க மனசாட்சி பிரகாரம் வேலை பார்த்தான்னு வச்சுக்கோங்க, நாட்டில் குற்றம் குறைகள்லாம் குறையும். இம்மையில் இன்பம் மறுமையில் துன்பம்னு கூடாது. இந்த ஜென்மத்தில் நம்ம என்ன பண்ணுறோமோ கலிகாலத்தில் உடனே இன்னொரு ஜென்மம் டக்குன்னு காமிச்சிரும். அதனால் இந்த பிறப்பே வேண்டாம் அப்படின்னு நினைச்செல்லாம் இப்போ இருக்கிற வாழ்க்கையில் நீங்கள் கூடுமான வரைக்கும் நல்லது பண்ணணும். நான் திருப்பி திருப்பி சொல்கிறது தான், உபகாரம் பண்ணாட்டாலும் அபகாரம் பண்ணாமல் இருக்கணும். அதாவது ஹெல்ப்பு அப்படி இல்லை நீ ஹெல்ப்பு. அதனால் பிறப்பெல்லாம் நான் பார்த்தேன்னா நீ பார்த்தனாலாம் சட்டம் பேசிகிட்டு இருக்கலாம். ஆனால் நடைமுறையில் வந்து உண்மையை சொல்லும்போது புரிஞ்சுக்கணும். விஞ்ஞானங்கிறது ஓரளவுக்கு, அதுக்கு மேலே மெய்ஞானம் தான் எல்லாத்தையும் வெல்லுகிறது. விஞ்ஞானங்கிறது நம்மளே கண்டுபிடிச்சது. எதுவுமே திருச்சி கல்யாணராமன் சொல்லுவார், எதுவுமே நீங்கள்லாம் கண்டுபிடிக்கல, ஒரு இருந்ததை தான் கண்டுபிடிச்சிருக்கீங்க, டிஸ்கவர் இன்வென்ஷன். அதனால் வாஸ்கோடகாமா கண்டுபிடிச்சாருன்னா அவர் புதுசாக போய் ஒன்றையும் கிரியேட் பண்ணல, ஏற்கனவே அமெரிக்கா இருந்திருக்கு, அமெரிக்கா வெஸ்புக்கி கண்டுபிடிச்சாருங்கிறது அந்த மாதிரி இருந்திருக்கு. அந்த இடம் வந்து கடவுளால் படைக்கப்பட்டது, அதை வந்து நம்ம போய் பார்த்துருக்கோம். அதனால் எல்லாமே கடவுள் தான் பார்த்துட்டு இருக்காரு. அதில் சிலதை வந்து நம்ம பார்க்கணும், சிலதை வந்து அவர் வந்து என்ன பண்ணுறான் இவன்னு பார்த்துட்டு இருக்காரு, வேடிக்கை பார்க்குறாரு, அதை புரிஞ்சுக்கணும். அதனால் எத்தனையோ உபன்யாசகர்கள் இருக்காங்க, எல்லாம் ஃப்ரீயாக இருக்கும்போது அவர் வீட்டில் போய் காலில் போய் ஆசிரமத்தில் போய் காலில் விழுங்க, யாரும் வேணான்னு சொல்கிறா. கூட்டத்தில் அவர் வேகமாக போகும்போது அவர் காலை பிடிச்சி சுரண்டுறதுல என்னங்க அர்த்தம் இருக்குது? அதனால் ப்ளீஸ் எல்லாத்துக்குமே ஒரு அனுபவ அறிவு, ஆற்றல், பகுத்தறிவை யோசித்து அது பிரகாரம் நடக்க முயற்சி பண்ணுங்க. அடுத்த ஒரு காணொலியில் மறுபடியும் சுவைபட செய்திகளை பார்ப்போம். ஜிபே இருக்குது, 9840525988. உங்களால் முடிஞ்ச சம்பாவனையை பண்ணுங்க. நான் வந்து பெஸ்ட் மோட்டிவேட்டர்னு போட்டிருக்கேன். மோட்டிவேஷன் கிளாஸஸ்லாம் கண்டக்ட் பண்ணலாம். நீங்கள்லாம் எனக்கு ஃபினான்ஷியலாக என்கரேஜ் பண்ணால் தான் நான் பண்ண முடியும். அதுமாரி materials management class, general administration class, SCA 8000 2008 class, அடுத்தது கம்ப்ளைண்ட்ஸ் மேனேஜ்மெண்ட் கிளாஸ், அடுத்தது ஆர்கனைசேஷன் ஃபார் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் என்று சொல்லக்கூடிய ISO 9000 class. இது எல்லாமே உங்களுக்கு எளிய நடைமுறையில் சொல்லிக் கொடுக்குறேன். இது வந்து புதுசாக வேலைக்கு போகிறவங்களுக்கும், ஆல்ரெடி வேலையில் இருக்கிற மிடில் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கும், ஈவன் டாப் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க கூட என்னுடைய ஒரு லெக்சர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே நேரம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா I having the ministerial of experience in the techno commercial field nearly 30 years. I am just like 58. According to me, age is only the numbers, it's a numeric. அது வந்து ஏஜ் அதிகமாகிடுதுங்கிறதுனால ஒன்றும் கிடையாது. எப்போ உடலில் ஆரோக்கியம் குறையிறதோ அது வரைக்கும் நம்ம வந்து சர்வை பண்ணலாம், எல்லாருக்கும் எல்லாம் பண்ணலாம், ஏர்ன் பண்ணலாம். ஸ்டீவன் ஹாக்கின்ஸ் எடுத்துக்கோங்க, மோட்டார் நியூரான் டிசீஸால் பாதிக்கப்பட்ட விஞ்ஞானி. அவர் வந்து ஆரம்பத்தில் தன்னுடைய பேனாவால் ஸ்கூல் கோயிங் டயத்தில் எழுத முடியல, கை நடுங்கித்த உடனே அவர் அப்பா என்ன பண்ணுறார், ஸ்டீவ் ஹாக்கின்ஸனுடைய அப்பா டாக்டர்கிட்ட காமிக்கும்போது இது கொடிய நரம்பியல் சம்மந்தப்பட்ட நோய் வந்துடுது. அப்போ மோட்டார் நியூரான்ங்கிற ஒரு டெர்மினாலஜி இல்லை, வந்துடுது, இது வந்து குணப்படுத்தவே முடியாது, இது 2 வருஷத்தில் இந்த குழந்தை இறந்து போயிடும்ட்டார். ஆனால் அவர் கிட்டத்தட்ட ஒரு 60-70 ஆண்டுகள் வந்து இருந்திருக்கார். அப்போ அவர் கேட்டார் அந்த சின்ன பையனாக இருக்கும்போது, ஓகே நான் இறந்து போயிடுவேன்னு சொல்கிறீங்க, கொடிய நரம்பு சம்மந்தப்பட்டதுங்கிறீங்க, ஆனால் என் மூளைக்கு வந்து எந்த பாதிப்பும் வராது அப்படின்ற, மூளைக்கு எந்த பாதிப்பும் வராது, அது போகிறோம், இதை வச்சு நான் என்னுடைய இயற்பியல் பிசிக்ஸ் சம்மந்தமான கண்டுபிடிப்புகள் நடைமுறைகள்லாம் நான் எழுதுறேன்னு சொல்லிட்டு அவர் இயற்பியல் விஞ்ஞானி, எழுதி பல பரிசுகளை வென்றிருக்கார். 60-70 வயசுக்கு மேலே தான் இறந்து போனார்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு நாளும் உடல்கள் சுருங்கி டீஜெனரேட்டிவ் ஆகி எல்லாம் பண்ணினா கூட தன்னுடைய வைராகியத்தையும் வில் பவரையும் உடலை. ஸோ அதில் தான் ஒரு சிறந்த இயற்பியல் விஞ்ஞானியாக ஸ்டீவ் ஹாக்கின்ஸுங்கிறவர் இருந்து காலத்துக்கு மறக்க முடியாத கண்டுபிடிப்புகள், தன்னுடைய நடைமுறை அறிவியல் ஆற்றல்களெல்லாம் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. ஏன் சொல்கிறேன்னா, மனிதனுக்கு will power அதிகம், கஷ்டம்தான் சார், எல்லாருக்கும் கஷ்டம் வரும்போது தாங்கிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல்னு தெய்வப்புலவன் வள்ளுவன் சொன்ன உண்மைதான். இப்போ என் மனைவியே மோட்டார் நியூரான் டிசீஸில் 6 வருஷமாக படுத்த படுக்கையாக இருக்கா. நான் நல்லா ஏர்ன் பண்ணிட்டு இருந்தவன் தான், டாடா இன்டர்நேஷனல் சீனியர் மேனேஜராக இருந்தேன். Because of her I just switch over my job. I'm looking after her for her day to day affairs. ஏன்னா ஆள்கள்லாம் போட்டாலும் ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு நாள் தான் இருக்காங்க, நிற்க மாட்டேங்கிறாங்க. There is no other way. So myself is conducting the day to day affairs of her needs. So ஏன் சொல்கிறேன்னா கஷ்டம் கஷ்டம் வேறு, கொடுமை வேறு. கொடுமையை தாங்கிக்கிறது ரொம்ப ஆற்றல் வேணும், ஆற்றல் வேணும். என்ன செய்ய முடியும்? There is no other way. வாழ்ந்துதான் ஆகணும். ஆண்டவனால் கொடுக்கப்பட்ட உயிர் ஆண்டவனாலே செல்ல வேண்டும் ஒழிய நம்மளே வந்து அதுக்கு பங்கம் விளைவிச்சிக்க கூடாது. அதனால அறிவுபூர்வமாக சிந்திச்சு உங்களுடைய ஆற்றலை வெளிப்படுத்தி மேல் மேலும் புகழும் பணமும் சம்பாதிங்க. இந்த காலத்தில் பணம் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு காலத்தில் அருள் இல்லார்க்கே உலக இல்லைன்னு சொன்னால், இப்போ இந்த கலியுகத்தில் பொருள் இல்லாருக்கு டப்பு மணி மணி மணின்னு வரும். அது எல்லாருக்கே உலகம் இல்லை. பொருள் வேணும், பொருள் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதான் ரத்த கண்ணீரில் எம்ஆர் ராதா சொல்லுவார் பார்த்தீங்களா, கடவுளே ஆனாலும் காசு இல்லை என்றால் கதவை சாத்தடிப்பார். அது வேற ஒரு சம்பவத்துக்காக நடந்த ஒரு உதாரணமான வசனம். இது எல்லாத்துக்குமே அதுதான். நல்லா பேசிகிட்டு இருப்பான், 4 நாளைக்கு 2 நாளைக்கு அவன் டீ வாங்கி கொடுப்பான், இன்னும் 2 நாளைக்கு மாப்பிள்ளை வாடா எப்போ வந்து டீ வாங்கி சாப்பிட்லாமான்னா 3-4 நாள் டீக்கு காசு நீ கொடுத்தா அவனை இல்லைன்னா வச்சுக்கோ, அந்த மாப்பிள்ளைன்னு கூப்பிட்றது ரெண்டாவது நாள் உன் தெரு முனையில் பார்த்தோன்னே அவன் ஓடி போயிடுவான். பணம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்காக பணத்தை ஏர்ன் பண்ணிட்டு இல்லாதவர்களுக்கு, உண்மையிலே வாடுபவர்களுக்கு கொடுத்து உதவுங்க. அதுதான் நீங்கள் செய்கிற புண்ணியம். அதாவது தனக்கு மிஞ்சியது தானமும் தர்மமும் தான். அதை தான் நம்மளுக்கு கன்வீனியண்ட்டாக பழமொழி மாற்றினானுங்க, தனக்கு மிஞ்சி தான் தான தர்மம் அப்படிங்கிறது. தனக்கு மிஞ்சியது தானமும் தர்மமும் தான். போகும்போது அவன் செய்த புண்ணியங்கள் தான் வரப்போகிறதே ஒழிய அவன் சம்பாதித்த சொத்துக்களோ, அவனுடைய உற்றார் உறவினர்களோ, அவனுடைய மகனோ மகளோ, ஈவன் அவனுடைய மனைவியோ வரப்போவதில்லை. மனைவி முன்னால் போனால் இவன் பின்னால் செல்லப் போகிறான், இவன் முன்னால் போனால் யாருமே அந்த காலத்தில் வரப்போறதில்லை. யாரும் அது மாதிரிலாம் கிடையாது, எதிர்பார்க்காதீங்க. அதனால தான் கண்ணதாசன் அந்த காலத்திலே பாடினார், வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. அந்த இடத்துல பதில் நான் போடுறேன், கடைசி வரை உன் புண்ணியமே, அவ்வளோதான். அது இப்பெல்லாம் எலக்ட்ரிக் சுடுகாடு, அதனால புள்ள வரணும்னு கூட அவசியம் இல்லை. நேராக வருவான், அந்த ஆம்னி வேனில் வந்து டக்குன்னு போட்டுவிட்டு 4 மணி நேரத்தில் சாம்பலை கொடுத்துருவான் ஒரு பக்கெட்டில். எடுத்துகிட்டு நேராக ஏதாவது பெசன்ட் நகர் பீச்சோ எலியஸ் பீச்சோ போய் கரைச்சி விட்டு அன்றைக்கி ராத்திரியே சாப்பிட்டுட்டு பார்த்தா நான் காரியத்தை பண்ணிட்டு போயிட்டே இருக்க முடியும். இதுதான் அவ்வளோ. அந்த காலம் மாதிரி நேமனிஷ்டையெல்லாம் கூட கிடையாது. ஏன்னா கேட்டால் ஃபாஸ்ட் வேர்ல்டுங்கிறான், ஓகே பரவாயில்ல, இருந்தாலும் சாஸ்திர சம்பிரதாயங்களை விட்டுக்க கூடாது. அது எந்த ஒரு மதமாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சாஸ்திர சம்பிரதாயங்களை பிரகாரம் வாழ்க்கையின் நெறிமுறைகளை கடைபிடித்து வாழ வேண்டும். காம்படிட்டிவ் வேர்ல்டு, அந்த வேர்ல்டு, இந்த வேர்ல்டு எல்லாம் சொல்லலாம், எல்லாரும் நிறையா மோட்டிவேஷன் பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிறது என்ன தெரியுமா? நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்ளுங்கள். உங்களால் முடிந்தவரை உண்மையிலேயே இல்லாதவர்களுக்கு உதவி செய்யுங்கள். அதுதான் கடவுளுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறந்த பிரார்த்தனையாகும். கோவிலில் போய் தட்டில் 100 ரூபா போடுறதும் உண்டியல்ல கட்டுக்கட்டாக போடுறதும் புண்ணியமே கிடையாது. அந்த கட்டுக்கட்டாக போடுறத உண்மையிலே இல்லாதவர்கள் யாருன்னு அவர்கள் வீடுகளில் சென்று கண்டுபிடித்து அவர்களுக்கு உதவி செஞ்சுன்னு வச்சுக்கோ, அந்த உடலும் உள்ளமும் உங்களை வாழ்ந்தது பார்த்தீங்களா, பல தலைமுறைகளுக்கு உங்கள் புண்ணியத்தை சேர்த்து கொடுக்கும். கால் கடுக்க கியூவில் நின்று ஆடி மாதம் கோவிலில் போய் கூழை போட்டு காய்ச்சி சாப்பிட்றதுக்கெல்லாம் அவசியமே இல்லை. ஆடி மாதம் வந்ததா மாரியம்மன் போட்டோ வீட்டில் வச்சுக்கோங்க, சேவிங்கோ.
உங்களால் முடிஞ்சதை அன்றைக்கி 4 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. ஆத்து வீட்டுக்கு வரவழைச்சி வாழை இலை போட்டு பண்ணுங்க. கூழ் பண்ணணும்னு நினச்சா கூழ் பண்ணி வீட்டில் கூழ் வந்து கேவுரு உருண்டை களி உருண்டை கொடுத்து கொடுக்க போகணும். கோவிலுக்கு போகணும், தீயை மிதிக்கணும், அதை மிதிக்கணும், அதெல்லாம் ஒன்றுமே செய்யுங்க, வேணான்னு சொல்ல. அதை காட்டிலும் இதை செய்பவர்களுக்கு புண்ணியங்கள் நிறையா கிடைக்கும். என்ன மாதிரி வேண்டுதல் வேண்டிட்டாலும் அன்னதானம் நீங்கள் உண்மையிலே இல்லாதவர்களுக்கு வயிறு மகிழ மகிழ போட்டீர்களானால் பல தலைமுறைகளுக்கு உங்கள் புண்ணியம் சேரும். இது மாதிரி இல்லாதவர்களுக்கு அவர்களுக்கு என்ன தேவைப்படுகிறதோ, பொருளாதார உதவி தேவைப்பட்டால் அதை உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். ஆடை உதவி தேவைப்பட்டால் செய்யுங்கள். தங்குமிடம் தேவைப்பட்டால் உங்களால் முடிந்ததை செய்யுங்க. இதே மாதிரி செய்யுங்க. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இல்லை ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் இருந்தாலும் அதை செய்யுங்க. இப்போ என் கேஸே எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழக முதல்வருக்கு ஏகப்பட்ட மெயில் போட்டேன், 4-5 ரிஜிஸ்டர் தபால் போட்டேன், இதே மாதிரி யூடியூப் மூலயமா அவருக்கு வேண்டுகோள் வச்சேன். ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு பலனும் எனக்கு கிடைக்கல. அதான் திருப்பி திருப்பி சொல்கிறேனே, மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு என்னுடைய வேண்டுகோள்கள் அவருடைய கவனத்திற்கு செல்லவில்லைங்கிற ஐயம் தான் எனக்கு இருக்க ஒழிய அவர் செய்யலைன்னு நான் வருத்தப்பட மாட்டேன். நிச்சயம் எனக்கு தெரியும் அந்த உள்ளம் வந்து கருணையான உள்ளம். ஏன்னா அவருடைய அப்பாவுக்கு எப்படியோ அது மாதிரி தான் பையனுக்கு நல்ல உள்ளம். அவருக்கு என்னுடைய பிரச்சனை ஒன்றும் ரீச் ஆகலை. நான் எவ்வளோ வழிகளில் கடைபிடிச்சு அவருக்கு ஒன்றும் நேரில் தான் போக முடியல. Because I am unable to go and see the gentleman about my issues. But என்னால் முடியல. ஏன்னா மனைவி விட்டுட்டு என்னால் அரை மணி நேரம் வெளியில் போக முடியாது. நான் போய் ஒரு நாள் ஃபுல்லாக அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பார்க்க முடியுமா? பல தடுப்புகள்லாம் உண்டு. அதனால் அவர் பார்வைக்கு என்றாவது ஒரு நாள் இதனுடைய பிரச்சனை செல்லும் என்று நினைக்கிறேன். அந்த நாள் எனக்கு பொற்காலமாக விடியும் என்றும் நினைக்கிறேன். அவரிடம் நான் கேட்டுக்கொண்டது என்ன, எனக்கு ஏதாவது ஒரு அரசாங்க வேலை ஸ்பெஷல் ஜிஓ பாஸ் பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா நான் நல்லா படித்திருக்கிறேன், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது, கொடுக்கலாம். அப்படி இல்லை என்றால் எங்கள் வாழ்வாதாரத்திற்கு ஒரு நல்ல வீடையாவது எங்களுக்கு எங்கேயாவது ஒதுக்கி கொடுக்கலாம். மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கு இலக்கியவாதிகளுக்கு கொடுத்திருக்கிறார், கவிஞர்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த ஏழை எளிய அந்தணனுக்கும் அவர் செய்வார் என்று மீண்டும் மீண்டும் நம்பி வேண்டிக்கொண்டு பகுத்தறிவுடன் செயல்படுங்கள் என்று என்னுடைய நண்பர்களுக்கும் என்னுடைய ரசிக பெருமக்களுக்கும் கூறிக்கொண்டு விரைவில் மீண்டும் அடுத்த காணொலியில் நாம் உங்களை சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் அறியேன் பராபரமென தாயுமாறு சொன்னதுக்கேற்ப எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்க வேண்டும், நாடு சுபிட்சமாக இருக்க வேண்டும், கலிகாலம் என்றும் போல் நல்லாக இருக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.